ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகியே நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய பதிவு, கெட்ட கனவுகள் பலிக்காமல் இருக்க என்ன பரிகாரம். ஆழ்ந்த தூக்கத்தில் வரக்கூடிய கனவுகள் என்பது நம் ஆழ்மனதில் ஒளிந்திருக்கும் ஆசைகள் நிராசையான தன் வெளிப்பாடே என்று விஞ்ஞானம் கூறுகிறது. அதிலும் இயல்பாகவே பகல் கனவு காணாது என்று வேடிக்கையாக சொல்வது உண்டு. அதாவது பகலில் கனவு கண்டால் பலிக்காது என்பதன் அர்த்தமே இது. அதுவே இரவு தூக்கத்தில், அதிலும் விடியற்காலையில் நாம் காணும் கனவு பலிக்கும் என்று நம்பப்படுகிறது. அத்தகைய கனவு நல்ல விதமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒருவேளை நாம் காணும் கனவு கெட்ட விதமாக அமைந்தால் அது நம் மனதை பாதிக்கவே செய்கிறது. இரவில் உறங்கும் போது கனவு வருவது இயற்கையானது. பல நேரங்களில் நல்ல கனவுகளும் சில நேரங்களில் கெட்ட கனவுகளும் வந்து போகிறது. இதற்கு பல காரணங்களை நம் சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. கனா கண்டேன் தோழி என்று ஆண்டாள் நல்லதொரு கனவு கண்டாள் அல்லவா? அதே போன்று கனவுகள் தோன்றும் போது நாம் மகிழ்ந்திருக்கலாம். ஆனால் கெட்ட கனவுகள் வரும்போது நிச்சயம் மனம் வாடிவிடும். சில கனவுகள் கண் விழித்ததும் மறந்துவிடும். ஆனால் சில கனவுகளோ திரைப்படம் போல மனதில் நின்று அச்சுறுத்தும். சில கனவுகள் கலவையாக இருக்கும், நினைவுக்குள் வராமலே போகும். விடியற்காலை கனவுகள் பலித்துவிடும் என்ற அச்சத்தில் அந்த நாள் நமக்கு ஓடுவதே இல்லை. நல்ல கனவுகள் பலிக்கட்டும் என்று நினைக்கும் நாம் கெட்ட கனவுகள் பலிக்காமல் இருக்க சில எளிய பரிகாரங்களை கடைபிடிக்கலாம். நாம் இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு செம்பு முழுக்க தண்ணீர் நிரப்பி அதன் மூடியை மூடி வைத்து நம் தலைமேட்டுக்கு, நாம் படுக்கும் தலைக்கு மேற்பகுதியில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் தூங்கி எழுந்தவுடன் அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் செடியில் ஊற்றி விடணும். இது ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது. சரி, அடுத்தது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முதலில் நாம் கண்ட நல்ல கனவு குறித்து யாரிடமும் கூறக்கூடாது. அனைவரும் கெட்ட கனவு வந்தவுடன் அச்சத்தில் செய்வதறியாது மனம் விட்டு புலம்பி விடுவோம். ஆனால் கனவுகளை வெளியே சொல்லாமல் இருப்பதே நல்லது. அடுத்து காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு பசுவின் முன் சென்று புல், வாழைப்பழம், அகத்திக்கீரை ஆகியவற்றை பசுவிற்கு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு நாம் கண்ட கனவு பலிக்கக்கூடாது, அதாவது கெட்ட கனவு பலிச்சிடக்கூடாது என்று அந்த பசுவின் முன் நின்று மனதிற்குள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு அச்சுதா, கேசவா, விஷ்ணுவே, சத்திய சங்கல்பரே, ஜனார்தனா, ஹம்ச நாராயணா, கிருஷ்ணா, என்னை காத்தருள வேண்டும் என்ற மந்திரத்தை கூறி விஷ்ணுவை வேண்டிக் கொண்டால் கெட்ட கனவால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.